Aadhi Bharathi சீரியலில் ஒரு அட்டகாசமான பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். தர்மலிங்கத்தை பற்றின எல்லா விஷயங்களையும் வந்து ஆதி வந்து கரெக்டாக நிரூபித்து காமிச்சிட்டாங்க. ஆண்டாள் முன்னாடி அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க, தன்னோட அப்பா வந்து இவ்வளோ மோசமாக வந்து இருக்காங்க அப்படின்ட்டு. எபிசோடு இப்போ தான் வருது, உங்களுக்காக தான் போடுறேன். பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்தேன், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் தர்மலிங்கம் வந்து பேசுகிறாங்க ஆதியை பார்த்து, தம்பி உன்னால தான் எல்லா பிரச்சனையும் வருதுப்பா. இது வரைக்கும் வந்து என் பொண்ணை வந்து சந்தோஷமாக நான் வளர்த்துக்கிட்டு இருந்தேன். இந்த மாதிரி ஒரு சொல் வந்து யாருமே சொன்னது கிடையாது. நீ இப்போ வந்து பேசுனதுனால இப்படி ஆயிடுச்சு பார்த்தியா என் பொண்ணு வாழ்க்கை அப்படின்னோடனே, சார் யாரோ ஒருத்தன் வீணாக போனவன் வந்து பேசிட்டு போனதுக்காக நீங்கள் இப்படிலாம் பேசலாமா? அவள் வந்து என் தங்கச்சி மாதிரி, நான் அவளுக்கு அண்ணன் தான். ஆமாப்பா, நான் ஒன்றும் அதை மறுத்து பேசலையே, ஆனால் நல்லா தெரிஞ்சுக்க, தயவு செஞ்சு கையெடுத்து கும்பிட்றேன், இனிமையாவது வந்து நீ ஒவ்வொரு வீடாக போய் வந்து சொல்லுவியா இவன் அண்ணன் மாதிரியே இவன் என் பொண்ணுக்கு அப்படின்னு சொல்ல சொல்கிறியா? அதெல்லாம் சரியாக வராது, இந்த ஊரை விட்டு கிளம்பி போயிடு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த பக்கம் ஆதியும் சரி தமிழ் பாப்பாவும் கையெடுத்து இப்படியே தமிழை அழைச்சிக்கிட்டு அப்படியே வந்து வெளியில் போயிடுறாங்க. இப்போ எதுக்காக நீ வந்து ஆதியை வெளில போக சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் இந்த லக்ஷ்மியும் வந்து ஊரில் ஆயிரம் பேர் ஆயிரம் பேசுவாங்க, அதுக்காக நம்ம பொண்ணை வந்து இப்படி வந்து கஷ்டப்படுத்துவியா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே சரின்ட்டு கிளம்பி வந்து இந்த பக்கம் போய் ஆதி வீட்டில் வந்து தனியாக உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து பாட்டி வராங்க. இங்கே பாரு ஆதி பேரா, முதல்ல கிளம்பி வா, எனக்கு என்னமோ சரியாக படலை, இத்தனை நாள் வந்து பைக்கில் நீங்கள் யாருமே போனது க கிடையாது, இன்றைக்கி தான் மொதல் முறையாக போகிறீங்க. அப்படி போகிறப்பயே வந்து அந்த சிவனாண்டி வந்து சொல்கிறான்னா அவன் வந்து லேசுப்பட்டவன் கிடையாது, அவன் ஏதாவது ஒரு பிரச்சனையை இழுத்து விட்றதுக்காகவே பார்ப்பான், வா முதல்ல போய் அவனை வந்து உண்டு இல்லைன்னு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து கரெக்டாக ஆதியை அழைச்சிட்டு சிவனாண்டி வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. கையில் வந்து ஒரு குச்சியை வச்சுக்கிட்டே போகிறாப்புல ஆதி. என்ன சிவனாண்டி மரியாதையாக வந்து உண்மையை சொல்லு, யார் உன்னை வந்து இப்படிலாம் வந்து சொல்ல சொன்னா அப்படின்னு கேட்டேன்னா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் வந்து ஊரில் நடக்கிறது என்கிட்ட சொல்கிறத நான் கண்ணால் பார்த்ததை சொன்னேன் அப்படின்னோடனே பாட்டி வந்து இந்த பக்கம் ஆதி இப்படிலாம் வந்து பேசிகிட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாத, நீ வந்து உன் வேலையை காட்டு, அப்போ தான் இவன்லாம் வந்து நாலு அடி போட்டால் தான் வந்து வலிக்கு வருவான் அப்படின்னு சொன்னோன்னே ஆதி வந்து வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறாங்க சிவனாண்டி. அதுக்கு அடிக்காதீங்க அடிக்காதீங்க, என்ன வெளியூர்காரனை கூட்டிகிட்டு வந்து என்னை அடிக்கிறியா, இதெல்லாம் வந்து கொஞ்சம் கூட நியாயம் கிடையாது, இதெல்லாம் பண்ண சொன்னவங்களை விட்டுவிட்டு என்ன வந்து நீ வந்து இப்படி கேட்டேன்னா நான் என்ன செய்ய முடியும்னு ஒரு வார்த்தையை உளறினோடனே கரெக்டாக வந்து பிடிச்சிக்கிட்டாங்க ஆதி. இப்போ மரியாதையாக வந்து நீ யாரை சொல்கிற அப்படின்னோடனே, என்ன தர்மலிங்கம் தான் சொன்னானா அப்படின்னோடனே, அதெல்லாம் அண்ணனை பற்றி தப்பாக பேசுறேன், அவர்லாம் அப்படி சொல்கிறவர் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் எனக்கு தெரியும்டா ஆதி, இன்னும் ரெண்டு அடி போடு அப்படின்னு அடிக்கலான்னு வர்றப்ப வேணாம், இந்த மாதிரி வந்து தர்மலிங்கம் தான் வந்து சொல்ல சொன்னாப்புல, இல்லை அப்போ தான் வந்து ஆண்டாளையும் சரி ஆதியையும் பிரிச்சுட்டு வீட்டை விட்டு ஊரை விட்டு ஆதியை வந்து அனுப்ப முடியும் அப்படிங்கிறதுக்காக என்கிட்ட உதவி கேட்டார், அதுக்காக நான் செஞ்சேன் அப்படின்னு. ஆனால் தர்மலிங்கம் இந்த அளவுக்கு மோ மோசமாக இறங்கி திட்டம் போடுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கலப்பா, சரி வா முதல்ல கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சரின்ட்டு ஆதி வந்து செம கோவத்தில் வராங்க. வந்தோடனே வந்து யோ என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க, நீலாம் வந்து மனுஷனாயா, உன்னை போய் பெரிய மனுஷன் நினச்சி பேசிகிட்டு இருக்கேன்னு வந்து ஆண்டாள் முன்னாடி மொத்த குடும்பத்துக்கு முன்னாடி வந்து சட்டையை பிடிச்சி உழுக்குறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து ஆண்டாள் வந்து கேட்குறாங்க, விடுங்க, அது என்ன இப்படி பண்ணீங்க அப்படிங்கிறப்ப வந்து என்ன எல்லா பிரச்சனையும் காரணம் நீ தானே அப்படின்னு சொல்ல ஆண்டாள் முன்னாடி சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், நம்ம ரெண்டு பேரும் வந்து இந்த மாதிரி சிவனாண்டி கிட்ட சொல்லி பேச சொன்னதே உங்கள் அந்த உங்கள் அப்பா தான், எதுக்காக இப்படிலாம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? உனக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைனா நீ என்ன நினச்சிருக்கலாம், நீ ஏற்கனவே ஸ்வேதாவுக்கு ஃபோன் பண்ண மாதிரி என் குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை பண்ணிருக்கலாம், அதை விட்டுட்டு ஆண்டாள் எதுக்கு இதில் வந்து தேவையில்லாமல் வந்து கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்க, உன் பொண்ணு தானே அப்படிங்கிற மாதிரி பேசணுன்னே எதுவும் பேச முடியாமல் நிற்கிறாங்க. என்ன நீயா வந்து கட்டுக்கதையெல்லாம் சொன்னேன்னா அதுக்கெல்லாம் நான் பொறுப்பாக முடியுமா அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக சிவனாண்டியை பாட்டி வந்து தர தரன்னு இழுத்துட்டு வந்து ஹாலில் நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டினோன்னே சிவனாண்டியை பார்த்துட்டு பதில் பேச முடியாமல் அதிர்ச்சியாகி நிற்கிறாப்புல தர்மலிங்கம். அப்போ அந்த சமயத்தில் தான் வந்து உண்மையை சொல்லு அப்படின்னோடனே என்ன சொல்கிறது அப்படின்னு கேட்டோன்னா பாட்டி வந்து கன்னத்தில் பலாருன்னு அடிச்சுட்டு சொல்கிறாங்கிற அப்புறம் என்ன சொல்கிறதுன்னு கேட்டால் என்னை பார்த்தா எப்படி தெரியுது அப்படின்னு கேட்டோன்னா, இல்லை இந்த மாதிரி ஆதி தம்பியும் ஆண்டாளையும் வந்து வேணுன்ட்டே வந்து இந்த மாதிரி சேர்த்து வச்சு பேச சொன்னதே வந்து அண்ணன் தான் சொன்னாங்க, அதனால தான் பேசினேன், மற்றபடி வேறு எதுவும் தெரியாது, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அந்த சிவனாண்டி கிளம்பி போயிடுறாங்க. அது அந்த சமயத்தில் தான் வந்து ஆண்டாள் வந்து கண் கலங்கி அழுகுறாங்க. அப்போ பவித்ரா வந்து கேட்குறாங்க, அப்பா நீ வந்து பாசமாக இருக்க பாசமாக இருக்கேன்னு நினச்சேன், நான் கனவுல கூட நினச்சி பார்க்கல, இப்படி வந்து அக்காவுக்கும் சரி எனக்கும் சரி, நான் எதுக்காக தான் உனக்காக வந்து மகளாக பிறந்தோமோ தெரில, எனக்கு உன்னை பார்க்கவே பிடிக்கல அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் பெத்த பொண்ணுக்கிட்ட வந்து இவ்வளோ தூரம் வந்து கஷ்டப்படுத்துறியே, இது என்ன விதத்தில் நியாயம் அப்படிங்கிற மாதிரி தர்மலிங்கத்தை வந்து கேட்குறாங்க எல்லாரும். இனிமேல் இந்த வீட்டில் இருக்கவே தேவை கிடையாது, வாங்க எல்லாரும் கிளம்பி போயிடலான்னு அப்படின்னு சொல்லிட்டு பவித்ராவும் ஆண்டாள் எல்லாரையும் அழைச்சிட்டு கிளம்பி போகலாம் அப்படின்ட்டு இனிமேல் இந்த வீட்டில் இருக்கவே கூடாது அப்படின்னு தர்மலிங்கத்தை வீட்டில் தனியாக விட்டுட்டு இவங்க எல்லாரும் கிளம்பலான்னு முடிவு பண்ணுறாங்க. அப்போ தான் ஆதி வந்து சொல்கிறாங்க, பாத்தியா உன்னை நம்பியே இருக்கிற வந்து ஆண்டாள் வந்து எவ்வளோ தான் உன்னை வந்து நீ தப்பு பண்ணுறேன்னு தெரிஞ்சிருந்தாலும் தன்னோட அப்பா வந்து மேலே வந்து அன்பு பாசம் வந்து அவ்வளோ தூரம் இருந்தா மதிப்பு மரியாதையோட அதை போய் நீ வந்து இப்படி கெடுத்துக்கிட்டியே அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் எதுவும் பேச முடியாமல் இருக்கலாம். நீ வந்து இந்த டேபிள் சேர் மாதிரி வந்து இந்த வீட்டில் நீயும் ஒரு ஆளாக தனியாக தான் இருக்க போகிற, இனிமேல் உன்னால் உனக்கு மனசு விட்டு பேசணும்னு கூப்பிட்டா கூட யாருமே சொந்த பந்தம் உன்னோட பசங்க யாரும் இருக்க மாட்டாங்க, இதுதான் உனக்கு தக்க பதிலடி அப்படிங்கிற மாதிரி ஆதி அதிரடியாக சொல்லிவிட்டு அந்த எபிசோடை வேறு லெவலில் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.